கொஞ்சம் தமிழே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, நீ ஆட்சியாளரிடம் போய் சொல்லு, நீ போய் சொல்லு.
மலரட்டும், வெல்லட்டும், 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 சமூக நீதி வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், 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 சமூக நீதி வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும். மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மதுக்கடை மறியல் போர், மதுக்கடை மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மதுக்கடை மறியல் போர், மதுக்கடை மறியல் போர். வேண்டாம், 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 மதுக்கடைகள் வேண்டாம், வேண்டாம், வேண்டும், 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 வேண்டும். பூரண மது விலக்கு, பூரண மது விலக்கு. வேண்டும், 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 வேண்டும். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். தீமைக்கு எதிராய் போராட்டம், தீமைக்கு எதிராய் போராட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். கோரிக்கைகள் வெல்லட்டும், கோரிக்கைகள் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். கோரிக்கைகள் வெல்லட்டும், கோரிக்கைகள் வெல்லட்டும். எல்லா புகழும் இறைவனுக்கு, எல்லா புகழும் இறைவனுக்கு. இறுதி வெற்றி நமக்கு, இறுதி வெற்றி தமிழனுக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கு, எல்லா புகழும் இறைவனுக்கு. இறுதி வெற்றி நமக்கு, இறுதி வெற்றி தமிழனுக்கு. மாநில அரசே, மாநில அரசே, மாநில அரசே, மாநில அரசே. மதுக்கடைகளை திறக்காதே, மதுக்கடைகளை திறக்காதே. பொதுமக்களை அழிக்காதே, பொதுமக்களை அழிக்காதே, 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 அழிக்காதே. பொதுமக்களை சீரழிக்காதே, பொதுமக்களை சீரழிக்காதே. அந்தோ அந்தோ பரிதாபம், அந்தோ அந்தோ பரிதாபம், அந்தோ அந்தோ பரிதாபம், அந்தோ அந்தோ பரிதாபம். தினமும் உழைக்கும் காசிலே, தினமும் உழைக்கும் காசிலே. குடும்ப தலைவன் டாஸ்மாக்கிலே, குடும்ப தலைவன் டாஸ்மாக்கிலே. குடும்ப தலைவி கண்ணீரிலே, குடும்ப தலைவி கண்ணீரிலே. ஐயா ஐயா கலைஞரே, ஐயா ஐயா கலைஞரே, ஐயா ஐயா கலைஞரே, ஐயா ஐயா கலைஞரே. முற்போக்கு வசனம் எழுதுறாரே. காந்தி பிறந்த மண்ணிலே, அகிம்சா வழியில் நாட்டிலே சுதந்திரத்தை பெற்றுத் தந்த இந்திய திருநாட்டிலே, குறிப்பாக தமிழகத்திலே இருக்கிறது. நாளொரு மேனியாக ஒவ்வொரு மணி நேரமாக குறைத்து சன்னஞ்சன்னமாக இந்த மதுவிலக்கை நான் பூர்ணமாக அப்புறப்படுத்துகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்த கலைஞர் அவர்களே, கடந்த ஆண்டு நூறு கோடியாக இருந்த வருமானம் இந்த ஆண்டு இருநூத்தி இருபது கோடியாக வருமானத்தை ஈட்டியிருக்கிறது. இந்த சாராயக்கடை வருமானம் என்று வெட்கமில்லாமல் மானம் இல்லாமல் அறிக்கை விடக்கூடிய கலைஞர் அவர்களே, இந்த சாராயக்கடை டாஸ்மார்க்குடைய வருமானத்தால் இந்த நாட்டிலே என்ன அவலங்கள் ஏற்படுகிறது, என்ன துன்ப துயரங்கள் நிகழ்கின்றன என்பதை உங்களுக்கு சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நெஞ்சுக்கு நீதி என்ற
ஒட்டுமொத்த இளைஞர்களின் எதிர்காலத்தை கொண்டாடக்கூடிய மதுவை ஒழிப்பதற்காக Manithaneya Makkal Katchi சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். தந்தை பெரியாரின் வழியாகவும் அண்ணாவின் வழிகாட்டியாகவும் தன்னை காட்டிக் கொள்கிற கலைஞர் ஒடுக்கப்பட்ட மக்களை முடிவுக்கு கொண்டு வரும், ஒடுக்கப்பட்ட மக்களின் எதிர்காலத்தை ஒட்டுமொத்தமாக சூறையாடும் இந்த மதுவை உடனடியாக மூட வேண்டும். இல்லையே Manithaneya Makkal Katchi சார்பாக இந்த போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்தும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.